Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் நல்ல டேஸ்ட்டாக சன்னா மசாலா கிரேவி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் பூரிக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இது லேசாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வதக்கி தான் அரைக்க போகிறோம், அதனால் வெங்காயத்தை பெருசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து பெரிய தக்காளியாக சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் நீங்கள் மூணு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா இதை முழுமையாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த சன்னா மசாலாக்கு அரைச்சி சேர்க்கும் போது கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இதை அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு உரமாக அப்படியே இருக்கட்டும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சுண்டலை வேக வச்சு எடுத்திருக்கேன். சன்னா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து கிடச்சிடும். அடுத்து ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. நான் குக்கரில் தான் கிரேவி பண்ண போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ரெண்டு இன்ச் பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இது வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஏற்கனவே வதக்கி அரைச்சிருந்த கிரேவியை சேர்த்துடலாம். கிரேவியை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரையே லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியவே வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி திக்காக தான் வந்து பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி வந்து தண்ணியாக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைமில் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடிட்டு மூணு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க.
மூணு விசில் வந்து விசில் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சப்பாத்தி, பூரின்னு ரெண்டுத்துக்குமே வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் சொல்லியிருக்க அளவுகள் படி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.